அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். எங்க டிரைவர் அண்ணா ஒரு கதை சொன்னாருங்க. நல்லவன், மிக நல்லவன், மிக மிக நல்லவன். அதாவது ஒரு குழந்தை ஒரு ஸ்விம்மிங் பூல்ல விழுந்துருது. அதை ஒரு டாக்டர் காப்பாத்துறாரு. அந்த டாக்டருக்கு அந்த குழந்தையோட அப்பா ஒரு பிளாங்க் செக் கொடுக்கறாரு. அந்த பிளாங்க் செக்கை அந்த டாக்டர் வச்சிருக்கிறாரு, யூஸ் பண்ணாம வச்சிருக்கிறாரு. அப்ப அவர்கிட்ட வேலை செய்யற ஒரு கம்பவுண்டர் அவர் தேவைக்காக ஒரு ஐநூறு ரூபாய் கேட்கிறாரு. இந்த டாக்டர் அந்த செக் எடுத்து அவர்கிட்ட கொடுத்து, நீ எவ்வளவு வேணா ஃபில் பண்ணிக்கமான்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. அவர் அதுல ஐநூறு ரூபாய் மட்டும் ஃபில் பண்ணி அந்த காசை எடுத்துக்கிறார். எங்க அந்த அண்ணா எப்படி அந்த கதையை முடிச்சாருன்னா, செக்கு கொடுத்தவர், அதாவது அந்த குழந்தையோட அப்பா நல்லவர், டாக்டர் காப்பாத்தின டாக்டர் மிக நல்லவர், அந்த செக்கை யூஸ் பண்ணணும் அவருடைய கம்பவுண்டர் மிக மிக நல்லா வரணும். அந்த கதையை முடிச்சாருங்க. இப்போ நம்மெல்லாம் சர்வசாதாரணமா ஒரு சில வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்துறோம். நீங்கெல்லாம் கவனிக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அப்பா, அந்த மனுஷன் நல்ல மனுஷனப்பா, கை நீட்டி காசு வாங்கிட்டாருன்னா அந்த வேலைய கண்ண கச்சிதமா முடிச்சு கொடுத்துருவாருப்பா இப்படின்னு நம்ம பேசுறோம். இந்த நவநாகரிக உலகத்துல நம்மளுடைய நடை, உடை, பாவனை, பேசும் மொழி, உண்ணும் உணவு, இது எல்லாம் கூட மாறி இருக்குதுங்க. ஆனா நல்லவனுக்குரிய அடையாளம் கூடவா மாறிடும்? கொஞ்சம் சிந்திப்போம் மக்களே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார்.